எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா, வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது, செய்முறைகள், ரெசிபி எடுத்து வச்சுருக்கேன், அது நான் உங்களுக்கு காட்டுறேன். தக்காளி வந்து க்யூப்ஸ் கட்டிங்கு தேவையான அளவு, அதாவது இதில் வந்து ஒரு 8 தக்காளி இருக்குது. அதே மாதிரி 8 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 5 கிராம் கருவேப்பிலை, 10 கிராம் மல்லி இலை, 3 கிராம் பட்டை கிராம்பு ஏலக்காய், 2 கிராமு கல்பாசி பிரியாணி இலை. அதுக்கப்புறம் தேவையான அளவு மல்லி, காஞ்ச மிளகா வறுத்து வச்சுருக்கோம் பவுட்ராக. அது மட்டும் இல்லாமல் சிக்கன் போன்லெஸ்ஸில் பண்ணால் நல்லா டேஸ்ட் வரும். போனோட பண்ணால் அதோட டேஸ்ட் வரும். பட் போன்லெஸ்ஸில் தான் நம்ம பண்ண போகிறோம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோன்னு பார்த்துருக்கீங்களா? ரொம்ப கம்மியாக. அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் 2 ஸ்பூனு, குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு. இதெல்லாம் A1 ஸ்பூனுக்கு பார்த்துக்கங்க. தேவையான அளவு மசாலாக்கள். ஒரு கப்பு நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்க. தேவையான அளவு கரெக்டாக ஒரு கப்பு. இது எத்தனை பேருக்கு பண்ண போகிறாங்கன்னா 10 பேருக்கு தான் பண்ண போகிறாங்க. எண்ணெயில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய், அந்த சோம்பு நம்ம மசாலா காட்டணும்ல, அதை போட்டு லைட்டாக பொரிய விடுறாங்க. இங்கே பாருங்கள், எண்ணெயில் அவ்வளோ அழகாக பொரியுது பாருங்கள். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா ப்ரௌனிஷ் வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த இதெல்லாம் போட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டு இப்போ வதக்கிட்டே இருக்கோம். இப்போ அடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல 10 தக்காளி இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு தக்காளி வதங்குறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் மசாலாவுக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1.25 ஸ்பூனு. இப்போ அண்ணா எடுத்து வச்சுருக்க மசாலாவெல்லாம் போட போகிறாரு. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கடைசியாக குழம்பு மிளகாய்த்தூள்.
ஓ, இப்படி இப்படி கை கொண்டு.
இப்போ சிக்கன்.
இப்போ மசாலா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சிட்டு இருக்கு. அதாவது பச்சை வாடை வரும் பார்த்தீங்க. மசாலா இதிலே போட்டால் தான் பச்சை வாடை வராது. இல்லை சிக்கன் போட்டு போடலான்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அப்படிலாம் இல்லை, மசாலா பச்சை வாடை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம டைரெக்டாக ஆனியன் டொமேட்டோ மசாலாவிலே போடுறது. சிக்கன் போன்லெஸ்ஸு. இப்போ இது நம்ம எத்தனை பேருக்கு பண்ணுறோம்னு நினைக்கிறீங்க? ஒரு 10 பேர் சாப்பிட்லாம். நல்லா குரு குருன்னு வரும். என்னடா இன்னும் வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இன்னும் போடலையே அப்படின்னு நினைப்பீங்க. அது வந்து எப்போ போடுவோம்னா, சிக்கன் ஒரு அரை பாயில்டு இல்லை முக்கால் பாயில்டு ஆகும்போது நம்ம அதை போட்டோம்னா அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் அதிலே நிற்கும். அதனால தான் அது லேட்டாக போடுறது, லாஸ்ட்டாக போடுறது. ஏன்னா ஆல்ரெடி அது நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அதனால அது பச்சை வாடை வராது. இது வந்து பாக்கெட் மசாலா தானே, மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே அது எந்த கண்டிஷனில் இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம டைரெக்டாகவே மசாலாவில் வதக்குறது. பார்த்தீங்களா இப்போ இது பண்ணுறாரு பார்த்தீங்களா? இந்த சிக்கன் போட்டோன்னா அந்த மசாலா எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கு. ஏன்னா சிக்கன் வேகணும்ல, மசாலாவில் சிக்கன் எப்போதுமே வேகாது. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் தான் வேகும், அதாவது பாயில்ட் ஆகும். எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க.
अच्छा टेस्ट होगा।
லாஸ்ட்டாக நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட போகிறோம். தேவையான அளவு தான் அதுவும். இதில் ஒன்றும் இல்லைங்க, மல்லியும் காஞ்ச மிளகாவும் மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கோம். ட்ரை மல்லியும் காஞ்ச மிளகாவும் வறுத்து, அது மட்டும் இல்லாமல் அதில் கொஞ்சம் சோம்பு சீரகம் போட்டு வறுத்து இதில் போடுறோம்.
உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க.
எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? சிக்கன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்க. வியூவர்ஸ் எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்போதும் தேவை. பார்த்தீங்களா கருவேப்பிலை மல்லி இலை போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம பவுலில் மாற்றி எல்லோரும் சாப்பிட போகிறோம். செம்மையாக ஃபினிஷிங் முடிஞ்சிருக்கு பாருங்க. அந்த கலரு ஸ்ட்ரெச்சர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல?
Get low when the whistle go.